வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் வாரம் இருமுறை வாழைத்தண்டு ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். விலங்குகளில் பசுவும் மரங்களில் வாழையும் தான் மனிதர்களுக்கு 100% பயனளிக்கிறது. இவை இருந்தாலும் 1000 பொன் இருந்தாலும் 1000 பொன் மருத்துவ குணம் நிறைந்த உணவுகளில் வாழைத்தண்டு மிக சிறந்த உணவாகும். சிறுநீரக கற்களை நீக்கவும் உடல் எடை அதிகரிக்க காரணியாக இருக்கும் கொழுப்பை கரைக்கவும் பெருமளவு உதவுகிறது. வாழைத்தண்டை பொரியலாகவும் சாறாகவும் எப்படி வேண்டுமானாலும் உண்ணலாம். இனி வாழைத்தண்டு மூலம் கிடைக்கும் நன்மைகள் குறித்து காணலாம். கல்லடைப்பு. வாழைத்தண்டை இடித்து சாறு பிழிந்து அத்துடன் முள்ளங்கி சாறு அரை பங்கு சேர்த்து காலை மாலை 2 வேளையும் 100 மில்லி அளவு குடித்து வந்தால் கல்லடைப்பு சரியாகும். நீர்க்கட்டி. நீர்க்கட்டி பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் வெறும் வயிற்றில் வாழைத்தண்டு சாறு குடித்து வந்தால் நல்ல தீர்வு காண முடியும். வெப்பம் குறையும். வெப்பம் அதிகமாக காணப்படும் காலங்களில் உணவில் வாழைத்தண்டு சேர்த்துக் கொள்வதால் உடல் வெப்பத்தை குறைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக வாழைத்தண்டை சேர்த்துக் கொள்ளும் நாட்களில் மற்ற குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திடுங்கள். சிறுநீரக கற்கள். ஒரு நாள் வாழைத்தண்டு சாறு, ஒரு நாள் பார்லி கஞ்சி என மாற்றி மாற்றி சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகத்தில் இருக்கும் கற்களை எளிதாக கரைக்க முடியும். மேலும் இது உடலில் உள்ள நச்சுக்களை போக்க வல்லது.
TV.com.
கொழுப்பை கரைக்கும். வாழைத்தண்டு சிறு துண்டுகள், இஞ்சி, எலுமிச்சை சாறு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் சேர்த்து வாழைத்தண்டு சூப் 200 மில்லி வாரத்தில் 3 நாள் பருகி வந்தால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பு குறையும். மேலும் இது நீரிழிவுக்கு சிறந்த மருந்தாகும். மாதவிடாய். நாட்கள் தள்ளி போதல், அதிகப்படியான இரத்தப்போக்கு போன்ற மாதவிடாய் கோளாறு உள்ளவர்கள் வாழைத்தண்டு மற்றும் வாழைப்பூ சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நல்ல விரைவான தீர்வை காண முடியும். வறட்டு இருமல். 2 அவுன்ஸ் வாழைத்தண்டு சாற்றை தினம்தோறும் குடித்து வந்தால் வறட்டு இருமல் நீங்கும். மஞ்சள் காமாலை. வாழைத்தண்டை காய வைத்து பொடியாக்கி தேன் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மஞ்சள் காமாலையில் இருந்து சீக்கிரம் குணமடையலாம். வயதானவர்கள் எச்சரிக்கை. இது சிறுநீர் அதிகரிக்க செய்யும் என்பதால் வயதானவர்கள் குறைவாக சேர்த்துக் கொள்வது நல்லது. மேலும் வாரத்திற்கு 3 முறைக்கு மேல் வாழைத்தண்டை சேர்த்துக் கொள்ள வேண்டாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.